நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, தமிழகத்தில் உச்சம் தொட்ட மோடி செல்வாக்கு, அதிமுகவையும் மிஞ்சியது பாஜக வளர்ச்சி. அதிமுகவை மிஞ்சி இருக்கின்ற பாஜக வளர்ச்சி யாருக்கு ஆபத்து? வீடியோவுடைய கடைசியில் பார்க்கலாங்க. வாங்க, தமிழகத்தில் மோடியுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு உச்சம் தொற்று இருக்கிறது, அந்த உச்சம் தொற்று இருக்கின்ற விஷயத்தை நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்றதையும், இந்த தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பை யார் எடுத்தாங்கன்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும். முந்த நேற்று நம்முடைய ரங்கராஜ பாண்டே அவர்கள் ஃபர்ஸ்ட் பார்ட்டை வெளியிட்டார், நேற்று செகண்ட் பார்ட்டை வெளியிட்டார். ஏழு கேள்விகளை தமிழக மக்கள் மத்தியில் வச்சிருக்காரு. அந்த ஏழு கேள்விகளுக்கு தமிழக மக்கள் என்ன பதிலளித்தாங்கோ அந்த பதிலை நம்முடைய பார்வையில் எப்படி தெரியுது, அதை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேங்க. என்னுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் மோடியுடைய செல்வாக்கு உச்சம் தொட்டு இருக்குது என்று தான் சொல்லணுங்க. தமிழகத்தில் ஆண்டாண்டு காலமாக யாரெல்லாம் அரசியல் பண்றாங்களோ அவங்களை விட மோடியுடைய செல்வாக்கு சமீப காலமாக உச்சம் தொட்டு இருக்கிறது. அது எதை உணர்த்துது என்பதை பற்றி பார்க்கலாம். முதல்ல மத்தியில் ஆளுகின்ற பாஜக கட்சியினுடைய செல்வாக்கு தமிழக மக்கள் மத்தியில் எப்படி இருக்குது, அந்த ஆட்சியை தமிழக மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது மோசம்னு சொல்லிட்டு இருபத்தி மூன்று சதவீதம் பேர் சொல்றாங்க, சூப்பர்னு சொல்லிவிட்டு இருபத்தி ஏழு சதவீதம் பேர் சொல்றாங்க, அதோட பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது சதவீதம் பேர் சொல்றாங்க. எதிர்ப்பு இல்லை, பரவாயில்ல ஏத்துக்கலாம், கடந்த கால பிரதமரை விட மோடி அவர்கள் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது சதவீதம் பேரும் சூப்பரா இருக்கிறாருங்களா, கடந்த கால பிரதமரை விட இந்த பிரதமர் சூப்பருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இருபத்தி ஏழு சதவீதம் பேரும் சொல்றாங்க. பரவாயில்லை, சூப்பர், இது ரெண்டுத்தையும் சேர்த்தோம்னா எழுபத்தி ஏழு சதவீதம் பேர் தமிழகத்துல வந்து மத்தியில் ஆளுகின்ற பாஜக ஆட்சியினுடைய செயல்பாடுகள் சூப்பர்னு சொல்லிக்கிறாங்க. இது பாஜக ஆட்சியினுடைய செயல்பாடுக்கான மதிப்பீடு. அடுத்தது மோடியுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, இது மிக மிக முக்கியமானது. ஏன்றத பின்னாடி சொல்றேங்க. இப்போ மோடியுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது இருபத்தி மூன்று சதவீதம் பேர் மோடியுடைய செயல்பாடுகளா இருக்குதா தமிழகத்துல அப்படி ஒன்றும் தெரியலையா, ரொம்ப மோசங்க, கடந்த கால பிரதமரை விட இவர் ரொம்ப ரொம்ப மோசங்க அப்படின்னு இருபத்தி மூன்று சதவீதம் பேரும், சூப்பரா இருக்குதா அப்படின்னு சொல்லிவிட்டு முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேரும் பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேரும் கடந்த கால பிரதமரை விட இவருடைய செயல்பாடுகள், தனிப்பட்ட மோடியுடைய செயல்பாடுகள் நாற்பத்தஞ்சு சதவீதம் பேர் பரவாயில்லைங்களே, எதுவும் குறை சொல்ல முடியாதுங்க அப்படின்ட்டும் சூப்பரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேரும் சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் கூட்டினா மோடியுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது அப்படின்னு எழுபத்தி ஏழு சதவீதம் பேர் பரவாயில்ல சூப்பர் அப்படின்னு சேர்த்து சொன்னாங்க. இப்போ மோடியுடைய செயல்பாடுகளும் எழுபத்தி ஏழு சதவீதம் பேர் வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லைங்க சூப்பரா இருக்குங்க அப்படின்னு சேர்த்து சொல்லியிருக்கிறாங்க. எதிர்ப்பு இல்லாம எழுபத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் மோடிக்கு கிடைச்ச மாதிரி தான் இது. சரி, உண்மையாகவே தமிழகத்தில் மோடியுடைய செல்வாக்கு உச்சம் தொட்டு இருக்கிறதா அப்படின்னு பார்க்கும் பொழுது மோடியை பற்றி நல்ல விதமாக பேசுறதுக்கு ஏதாவது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்குதா? அதாவது பத்திரிகை, தொலைக்காட்சி யாராவது பேசுறாங்களா? இல்லையே. நேர்மறையா மோடியை பற்றி பேசுவதே கிடையாது. சில பேர்லாம் சொல்லுவாங்க மோடியை பற்றி பேசுவதே கிடையாதுப்பா, அப்புறம் எங்க நேர்மறையா பேசுறது, எதிர்மறையா தான் பேசுவாங்க, தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது தமிழகத்துல சீமானை கூட ஊடகங்கள் அதிகமா பேசுறது கிடையாது. ஆனா நீங்க சொல்ற மாதிரி சீமானுக்கு எதிராக பேசுவது கிடையாது, சீமானை பற்றியும் பேசுவது கிடையாது. சீமானை பற்றி ஊடகம் எப்போது பேசுன்னு கேட்டீங்கன்னா, மோடியை பற்றி அவர் ஏதாவது காரி துப்பி இருந்தாருன்னா, தப்பா பேசியிருந்தாருன்னா, சீமான் பாருங்க மோடி பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லிவிட்டு அந்த தருணத்துல சீமானை பற்றி பேசுவாங்க. எதற்காக? மோடியை தமிழகத்துல எல்லாரும் எதிர்க்கிறாங்க அப்படின்னு காட்டணும் என்பதற்காகத்தான் சீமானவர்கள் மோடிக்கு எதிராக தெரிவித்த கருத்துக்களை பற்றி சொல்லுவாங்க. அதனால சீமானை பற்றி பேசுவதும் கிடையாது, எதிர்மறையாகவும் பேசுவது கிடையாது. அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ எதிர்ப்பு இருந்தாலும் தமிழகத்துல எழுபத்தி ஏழு சதவீத மக்கள் மோடி மீது நம்பிக்கை வச்சிருக்காங்க. நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஆண்டாண்டு காலமாக தமிழகத்தில் யாரெல்லாம் அரசியல் கட்சி நடத்தி அரசியல் செய்யறாங்களோ அந்த தலைவர்களை விட மோடிக்கு செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது. ஒட்டுமொத்த ஊடகமும் மோடி பிம்பத்தை சிதைத்தாலும், சமூக வலைத்தளத்தில் உட்கார்ந்துக்கிட்டு மோடிக்கு எதிராக பேசியே தீர்த்தாலும், தமிழகத்தில் இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் கடந்த கால பிரதமரை விட மோடி பரவாயில்லைங்க சூப்பரா இருக்காருங்க அப்படின்னு எழுபத்தி ஏழு சதவீதம் பேர் சொல்றாங்கன்னா, தமிழகத்துல மோடி செல்வாக்கு உச்சம் தொடாம யாருடைய செல்வாக்கு உச்சம் தொட்டு இருப்பதாக நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதோட போச்சுன்னா இண்டி கூட்டணி இருக்கு இல்லையா, அந்த இண்டி கூட்டணி பாஜகவை வெல்லுமா? தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது முடியுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நான்கு சதவீதம் பேர் சொல்றாங்க. இந்த இருபத்தி நான்கு சதவீதம் பேர் யாராக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுடைய வாக்கு வங்கி இருபத்தி நான்கு சதவீதம் தாங்க தமிழகத்தில். அந்த திமுக ஒட்டுமொத்தமான கோர் வாக்கு வங்கியும் மோடியா ஜெயிக்க முடியாதுங்க, இண்டி கூட்டணி தாங்க ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழகத்தில் இருக்கின்ற மக்களும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இண்டி கூட்டணியால ஒரு போதும் சரி பாஜக கூட்டணியை ஜெயிக்கவே முடியாதுன்ட்டு முப்பத்தி ஆறு சதவீதம் பேர் சொல்றாங்க தமிழகத்தில் இருந்துகிட்டு. அதனையும் தாண்டி ஓரளவுக்கு இண்டி கூட்டணியானது ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி அஞ்சு சதவீதம் பேர் சொல்றாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பாஜக மோடி இந்த ரெண்டு பேரும் வேணாம்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு முடிவில் இருக்கிறவங்களாக இருக்கலாம். பத்தாண்டு காலம் கொடுத்துட்டோம், அவரை பார்த்துட்டோம், பார்க்கலாம், இண்டி கூட்டணியாவது ஜெயிக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்க நாற்பத்தி அஞ்சு சதவீதம் பேர் தான். ஸோ கிளீனாக முப்பத்தாறு சதவீதம் பேர் தமிழகத்தில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் வாங்கினா வெற்றி பெற்று விடலாம், ஆட்சி பிடிச்சிடலாம். அதை விட கூடுதலாக நான்கு சதவீதம் பேர் என்ன சொல்றாங்க, இண்டி கூட்டணியா பாஜக கூட்டணியை வீழ்த்தாதே அப்படின்னு சொல்றாங்க. அந்த விதத்துல தமிழக மக்களுக்கும் என்ன கருத்து இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆஹா வேலைக்காவாது இண்டி கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் அடுத்தடுத்த தலைவர்கள் அங்கிருந்து பிச்சுக்குன்னு போறதுனால கூட இருக்கலாம், இல்ல மோடிக்கு இணையான தலைவர் இல்லை என்று நினைக்கலாம். மோடிக்கு இணையான தலைவர் இல்லையா, அப்போ அடுத்த பிரதமர் யார் என்ற கேள்வியை ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கேட்டிருக்கின்றாரு. மோடிக்கு இணையான தலைவர்கள் இருந்தா இவர் தான் பிரதமர்னு சொல்லுவாங்களா இல்லையா? பார்க்கலாம் அடுத்த பிரதமர் யாருன்னு தமிழக மக்கள் நினைக்கிறாங்கன்ட்டு. மோடியும் கிடையாது, ராகுலும் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜி வரலாம், இல்லை அரவிந்த் கெஜ்ரிவால் வரலாம், மல்லிகார்ஜுன கார்கே கூட வரலாம். அந்த விதத்தில் வேறு ஒருவர் வரலாம் என்று இருபத்தி எட்டு சதவீதம் பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ராகுல் வரலான்னு சொல்லிவிட்டு தமிழகத்தில் முப்பது சதவீதம் பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இல்லை இல்லை வேறு ஒருவரும் கிடையாது, ராகுலும் கிடையாது, மோடி தான் அப்படின்னு சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் தமிழகத்தில் இருக்கின்ற மக்களும் கருத்து தெரிவிக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், மாதா மாதம் நம்முடைய தந்தி டிவி கருத்து கணிப்பு எடுத்து வெளியிடுவாங்க. அந்த கருத்து கணிப்பு ராகுலுக்கும் மோடிக்கும் இடையில் இருக்கின்ற வித்தியாசம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? நம்ம மோடியுடைய செல்வாக்கு மடு, ராகுடைய செல்வாக்கு மழை, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ ராகுலுக்கு எழுபத்தி மூணு சதவீதம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன் தமிழகத்தில் செல்வாக்கு தந்தி டிவி கருத்து கணிப்புல, மோடிக்கு இருபத்தி மூணு சதவீதம் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத டிஃப்ரெண்ட் இருக்கும் செல்வாக்கு. ஆனால் இங்கே புதுசாக வந்திருக்கின்ற கருத்து கணிப்பில், தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மோடியை விட்டால் வேற யார் பிரதமராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் சொல்கிறாங்க. சரிங்க, இந்த கூட்டணி விஷயங்கள்ல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏடிஎம்கே வந்து இருபத்தி ஏழு சதவீதம் வெற்றி பெறுங்க, அந்த கூட்டணி தாங்க வெற்றி பெறும். அதற்கு பிறகு வேறு ஒரு அணி முப்பத்தோரு சதவீதம், ஏடிஎம்கேவை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு நான்கு சதவீத வாக்குகளை பெற்று வேற ஒரு கூட்டணி தாங்க வெற்றி பெறும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை இல்லை, ஏடிஎம்கே கூட்டணியும் கிடையாது, வேறு ஒரு கூட்டணியும் கிடையாது, திமுக விட்டா தமிழகத்தில் வேற வழியே கிடையாது, திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிவிட்டு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் சொல்லியிருக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் சொல்வதற்கான காரணம், இன்னும் ஏடிஎம்கே கூட்டணியோ வேறு ஒரு கூட்டணின்னு சொல்றாங்க தெரியுமா, அந்த கூட்டணியோ உறுதியாகல, யாரு எந்த பக்கம் போக போறாங்கன்னு தெரியல. அதனால திமுக கூட்டணி கிளியரா இருக்குது, தொகுதி பங்கீடும் பேசிட்டு இருக்காங்க. அதனால தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று இந்த காலகட்டத்தில் சொல்றதுல ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. அப்படி பார்த்தா திமுக கூட்டணி நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க.
பாஜக அதிமுக கூட்டணி வெளியேறியதுனால திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரிகிறது. அதனால திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று இயல்பாகவே மக்கள் நினைக்க தோன்றும். அதனால திமுக கூட்டணி நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வெற்றி பெறும் என்று சொன்னதுல ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. இப்போ ஏடிஎம்கே இருபத்தி ஏழு சதவீதம் அந்த கூட்டணி வெற்றி பெறும் சொல்றாங்க. வேறு ஒரு அணி என்று சொல்லுகின்ற போது முப்பத்தோரு சதவீதம் போடுறாங்க. இதுல நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, வேறு ஒரு அணி என்று சொல்லுகின்ற பொழுது அதுல நாம் தமிழர் கட்சியும் கொண்டு வந்து சேர்க்கிறார். அதை சேர்க்கக்கூடாது. தமிழகத்துல எந்த கூட்டணி வெற்றி பெறும் என்று கேட்டுட்ட பிறகு நாம் தமிழர் கட்சி என்ன கூட்டணி வச்சா போட்டி போடுது, தனியே போட்டி போடுது. அதனால தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி வச்சு போட்டி போடுறது மூன்று தான். ஒன்று அதிமுக, இன்னொன்று பாஜக, இன்னொன்று திமுக. அப்படி பார்க்கும்போது அதிமுக கூட்டணி விட பாஜக கூட்டணி நான்கு சதவீத வாக்குகளை அதிகமாக பெற்று தமிழகத்தில் வெற்றி பெறும் என்று கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள் தமிழக மக்கள். அதை விட இந்திய அளவில் எந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு கேட்கும்பொழுது அட வேறு ஒருத்தர் தாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இருபத்தி ஓரு சதவீதம் பேர் கிடையாது கிடையாதுங்க, இண்டி கூட்டணி தாங்க வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிவிட்டு இருபத்தி எட்டு சதவீதம் பேர் இண்டி கூட்டணி மீது தமிழக மக்கள் இன்னும் நம்பிக்கை வச்சிருக்காங்க. இது ஒருவேளை திமுக கூட்டணிக்காரங்களுடைய வாக்குகளாக இருக்கலாம். சரிப்பா, வேறு ஒன்று வந்து இருபத்தொன்னு, இண்டி கூட்டணி இருபத்தி ஏழு, அப்ப பாஜக கூட்டணி சொல்லவே தேவையில்லைங்களா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். இண்டி கூட்டணியும் வேறு ஒரு கூட்டணியும் ரெண்டா சேர்ந்தா கூட தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் என்ன சொல்றாங்க, பாஜக கூட்டணியை வீழ்த்த முடியாது அப்படின்றத தெளிவா சொல்றாங்க. தமிழகத்தில் இருக்கின்ற மக்களே வந்து முடிவு பண்ணிட்டாங்க, மீண்டும் பாஜக தான் மத்தியில் ஆட்சிக்கு வரும் அப்படின்றத சொல்லி போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன கருத்து கணிப்புல வந்திருக்குன்னு பார்க்கலாம் இருங்க. அதோட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கு ஓட்டு போடுவீங்க, மக்களவை தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க, அந்த கேள்வியை டைரக்டா கேட்டார். அதிமுக பிஜேபிக்கா திமுக சொல்லுங்கப்பா அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே கேட்டார். அதுல பிஜேபி கூட்டணிக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள், இல்ல அதிமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்றது இருபத்தோரு சதவீதம். இல்லப்பா அதிமுக வேணா பிஜேபி வேணாப்பா, எனக்கு வேற ஒருத்தர் இருந்தா நல்லா இருக்கும், நாம் தமிழ் கட்சியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து அதிமுக அல்ல பிஜேபி அல்ல ரெண்டு பேரையும் விட்டுட்டு கிட்டத்தட்ட மூன்று சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்று மாற்று ஒரு அணி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு இருபத்தஞ்சு சதவீதம் பேர் திமுக தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் சொல்றாங்க. மீண்டும் நம்ம சொல்றோம், திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரிவதன் காரணமாக திமுக கூட்டணி கிளியரா வெற்றி பெறுகிறது என்ற மெசேஜ் ஆனது வந்திருக்குது. முப்பத்தி ரெண்டு சதவீதம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை மிஞ்சி இருக்கிறது பாஜக.
அதாவது அதிமுக கூட்டணிக்கு இருபத்தோரு சதவீதம் பேர் வாக்களிப்போம் அப்படின்னு தெளிவாக சொல்றாங்க. பாஜக கூட்டணிக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் பேர் வாக்களிப்போம் என்று சொல்றாங்க. ஏம்பா அதிமுகவை பாஜக முந்திடுச்சு, ஓகே. ஆனா பாஜகவை முந்தி வேற ஒருத்தருக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்றவங்க இருபத்தஞ்சு சதவீதம் பெற்றிருக்கின்றார்களே அப்படின்னு சொல்லும் போது, இன்னைக்கு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் வேற ஒருத்தருக்கு போட்டா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் தேர்தல் நேரத்துல பாஜக அதிமுக திமுக கவனிப்பை வாங்கிக்கிட்டு பாஜகவுக்கோ அல்லது அதிமுகக்கோ அல்லது திமுகவுக்கோ போட்டுருவாங்க. அதனால வேறொருவர் வந்து பாஜக விட மூணு சதவீத பர்சன்டேஜ் அதிகமாக வாங்கியிருந்தாலும் தேர்தல் நேரத்தில் அதிமுகவோ பாஜக திமுகவோ தான் அந்த வேறொருடைய வாக்கை பிரிக்கும். சரிப்பா, தமிழகத்திலே அரசியல் கள நிலவரம் இப்படிதான் இருக்குதா, உன்னுடைய கருத்தை சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா, நான் கடைக்கு போனால் அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடியாருடைய ஆட்சியே மேலுப்பா, திமுக ஆட்சி ரொம்ப கஷ்டம்பா, ஏன்னா விலைவாசிலாம் உயர்ந்து போச்சுப்பா, ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் கட்டுப்படி ஆகலை, வெள்ள நிவாரணம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தோம் கட்டுப்படி ஆகலை, அதனால் திமுக ஆட்சி வந்த பிறகு தாறுமாறாக விலை உயர்ந்து போச்சுப்பா. அட சாப்பாட்டு பொருள் தான் இல்லை, துணியிலேருந்து பேஸ்ட்லேருந்து எலக்ட்ரானிக் பொருள்லேருந்து எல்லாமே ஏறி போச்சு. இதில் சொத்து வரி ஏறி போச்சு, கரண்ட்டு பில்லு ஏறி போச்சு, ஸோ பஸ் கட்டணங்கள் ஏறி போச்சு, மெட்ரோ கட்டணம் எல்லாமே ஏறி போச்சுங்க. அதாவது ஆளுங்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் விலைவாசியை கண்ட்ரோல் பண்ணலைங்க. அதனால் எடப்பாடியார் ஆட்சியை விட திமுக ஆட்சி ஒன்றும் பெட்டர் கிடையாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம், அதிமுகவை முந்தும் பாஜக அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்கு ஆபத்து? யாருக்கு ஆபத்து? திமுகவுக்கு தான். ஏன்னா அதுதான் ஆளுங்கட்சி. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் முப்பத்தி ஒம்பது இடங்களில் கூட்டணியுடன் வெற்றி பெற்றாங்க. இப்போ அதை விட கம்மியாக வெற்றி பெற்றார்கள்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்? ஆளுங்கட்சி மீது மக்களுக்கு அதிருப்தி இருக்குதுப்பா. அதனால தான்ப்பா கடந்த காலங்களில் எதிர்கட்சியாக இருக்கின்ற போது மக்கள் நம்பிக்கை வச்சு ஓட்டு போட்டாங்க. இப்போ திமுக மீது நம்பிக்கை கிடையாது. அதனால் நிச்சயமாக அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வெற்றி பெறாது என்ற கருத்து பரவும். அதனால் அதிமுகவை பாஜக முந்தி இருக்குன்னா அது திமுகவுக்கு தான் ஆபத்து. இதை எப்படி சரி கட்ட போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அரசியல் பார்வையாளர்கள் என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு நல்ல எதிர்ப்பு இருக்குங்க தமிழகத்தில். ஆனால் அதை சமாளிக்கும் விதமாகத்தான் அமைச்சர்களுக்கு நம்முடைய அண்ணா உதயநிதி ஸ்டாலின் கட்டளையிட்டிருக்கின்றார். அதோட முதல்வரும் கட்டளையிட்டிருக்கின்றார். தவாருங்க, ஒவ்வொரு அமைச்சர்கிட்டையும் ஒரு தொகுதியை பொறுப்பாக கொடுத்துருக்கேன். வெற்றி பெறவில்லை என்றால் அமைச்சர் பதவி காலி. அப்போது அமைச்சரை நம்பி அங்கே இருக்கின்ற மக்கள் ஓட்டு போட போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது கிடையாது. அமைச்சர் என்ன விதத்தில் கவனிப்பாரோ, ஏன்னா ஈரோடு கிழக்கில் எப்படி நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் கவனிச்சார், அந்த மாதிரி கவனிச்சாங்கன்னா மீண்டும் முப்பத்தி ஒம்பது கைப்பற்ற வாய்ப்பு இருக்கிறது. முப்பத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டு குறைஞ்சா கூட திமுக பக்கம் மக்கள் இல்லை என்று பிரச்சாரம் பண்ணுவாங்க. அது சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பெரும் ஆபத்தாக முடியும். சரி, பார்க்கலாங்க. பாஜக அதிமுக முந்தி இருப்பது ஆளுங்கட்சிக்கு ஆபத்துன்னு சொல்லியிருக்கிறேன். மக்கள் என்ன பண்ணுறாங்க, என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்கள்.